அட வாங்க, ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? கூச்சப்படாம வாங்க. பச்சைக்கிளி, பச்சைக்கிளி, ஏ பச்சைக்கிளி, கொஞ்சம் சீக்கிரம் வெளியே பறந்து வா.
என்ன சின்ன பண்ணே?
ஹாய் பச்சைக்கிளி.
ஜேம்ஸ் நீங்களா? சரோஜா நீயா?
ஏ பச்சைக்கிளி, என்ன பைத்தியம் முத்தி போச்சே என்ன? ஒவ்வொருத்தரையும் பார்த்து நீயா நீயான்னு கேட்டுட்டு இருக்க. நாங்களே தான்.
சரோஜா, நீ யாரு கூடயோ ஓடி போனதா உன்னை பத்தி இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அது உண்மையா? அட என்ன பச்சைக்கிளி நீங்க என்னைய பார்த்துமா உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியல? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. உன் கூட ஜேம்ஸ் இருக்காரே, அவர் எப்படி இங்க?
பச்சைக்கிளி, அதை நான் சொல்லுதேன். இந்த ஜேம்ஸ் இருக்கார்ல, அவர் தான் சரோஜாவோட புருஷன்.
என்னது?
அட ஆமா, அதுக்கு என்ன சாக்கா அவர? சரோஜாவோ ஜேம்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி இருக்காங்க. இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு ஒத்துக்கலையா, அதனால ஊரை விட்டு ஓடி போய் இப்ப கல்யாணமும் கட்டிக்கிட்டாங்க.
கல்யாணமா?
ஆமா பச்சைக்கிளி, கல்யாணம் முடிச்ச கையோட அவங்க கிளம்பி நேரா எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்க அத்தையை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அது சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுவாங்க. இப்ப சொல்லவா வேணும்னு சொல்லி இவங்கள வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு ஒரே பிடிவாதமா பேசிட்டாங்க. இப்போ இதுக்கு இவங்க தங்குறதுக்கு வேற இடமும் கிடைக்கல, அதனாலத்தையும் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அட கடவுளே, நான் காண்றது கனவா நினைவான்னு தெரியலையே.
என்ன பச்சைக்கிளி, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? அழுவாதே, அதுல ஒண்ணும் இல்ல. அவங்க அப்பா அம்மா கூடிய சீக்கிரம் அவங்கள கண்டிப்பா ஏத்துப்பாங்க.
அட நீ ஏமா பச்சைக்கிளி அழுவுற? கல்யாணம் முடிச்சிட்டு அவங்களே கண் கலங்காம தைரியமா இருக்காங்க. நீ எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? அதெல்லாம் அழுவாத, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அவங்க அப்பா அம்மா ஏத்துப்பாங்க.
நான் மோசம் போயிட்டேன், மோசம் போயிட்டேன்.
என்னது மோசம் போயிட்டியா? எட்டி வீட்டுக்குள்ள தானே பாத்ரூம் கிடக்கு, அப்புறம் எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க? போயிட்டு வா போ.
ஐயோ மோசம் இல்ல, மோசம் போயிட்டேன்னு சொன்னேன். உனக்கு எது எது விளையாட்டம் இருக்குதுன்னு தெரியலையே.
இப்ப நான் என்ன சொல்லிவிட்டுன்னு இப்படி சத்தம் போடுத? அப்படி என்ன மோசம் போயிட்டியா?
என்னைய நான் காதலிச்சவனோட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னியே, ஞாபகம் இருக்கா?
ஆமா, நீ கூட சரியான நேரம் வரும்போது சொல்லுறேன்னு சொன்னியே.
இந்த மனுஷனை முதல் முதல்ல காதலிச்சது நான் தான். இப்ப என்னடான்னா இந்த சரோஜாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு. எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு. நான் மோசம் போயிட்டேன், மோசம் போயிட்டேன்.
பச்சைக்கிளி, அடியாய் தம்பி ஜேம்ஸ், என்ன இதெல்லாம்? இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இங்க பாருங்க சின்ன பொண்ணக்கா, எனக்கு இதுக்கு சத்தியமா எந்த சம்மந்தமும் கிடையாது.
என்ன சொல்றீங்க ஜேம்ஸ்? பச்சை கிளிய நீங்களும் லவ் பண்ணதா சொல்றாங்க. என்னால நம்பவே முடியலையே. இதுல எது உண்மை பொய்?
இங்க பாரு சரோஜா, சத்தியமா நான் அவங்களோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் பழகினேன். அவங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல பாத்துக்க.
ஐயோ போதும், நிப்பாட்டுங்க உங்க சண்டைய. அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டாலோ இல்ல சரியா புரிஞ்சுக்கிட்டாலோ அது அடுத்த விஷயம். அவ அழுதுகிட்டே போறது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முதல்ல அவ தப்பான முடிவு எதுவும் எடுக்காம நாம தான் தடுக்கணும். வாங்க போவோம்.
போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் எதுக்காக இந்த உலகத்துல வாழணும்? நான் போறேன், நான் செத்து போறேன். நான் காதலிச்சவன் இப்ப வேற ஒருத்தையும் கல்யாணம் கட்டிட்டு வந்து நிக்கான். இந்த கொடுமையெல்லாம் உலகத்துல எந்த காதலியும் கண்ணால பார்க்க கூடாது கடவுளே. இதுக்கு மேல நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? நான் செத்து போறேன்.
ஐயோ பச்சைக்கிளி,
ஐயோ பச்சைக்கிளி வேண்டாம், அவசரப்பட்டு எந்த தப்பான முடிவும் எடுக்காதீங்க, வாங்க. அம்மா பச்சைக்கிளி, அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுக்காதம்மா.
ஐயோ பச்சைக்கிளி வேணாண்டி வாடி.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் யாருக்காக எதுக்காக வாழணும்? நான் ஆண்டுக்கிட்டு சாவுறேன். என்னைய தடுக்காதீங்க, விடுங்க.
நீ பச்சைக்கிளி, அவசரப்பட்டு தப்பான முடிவு எதுவும் எடுக்காத, சொன்ன கேளு. இந்த உலகத்துல உக்காந்து பேசினா முடிவுக்கு வராத பிரச்சனைன்னு ஒண்ணுமே கிடையாது பாத்துக்க. நீ முதல்ல வா, நம்ம உக்காந்து என்ன ஏதுன்னு தீர விசாரிச்சு பேசுவோம்.
ஆமா, இதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் இந்த மனுஷன் சரோஜ கழுத்துல 3 முடிச்சு போட்டு விட்டாருல, அப்பவே என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நான் நாண்டுகிட்டு சாவறதே ஒரே வழி. இந்த நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, அவங்க வாழ்க்கைக்கும் நல்லது. நான் நாண்டுகிட்டு சாவறேன், என்னை தடுக்காதீங்க, விட்டுடுங்க.
இங்க பாருமா பச்சைக்கிளி, அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுக்காத. அந்த ஆண்டவன் எல்லாருக்கும் ஒரே ஒரு வாழ்க்கையை தான் கொடுத்துருக்கான். அதை ஒழுங்கா வாழணும் நாம தான் பத்துக்க. இப்படி அவசர அவசரமா அல்பாய்ச்சி போய் சேரணும்னு நினைக்காத. தயவு செஞ்சு இறங்கி வாம்மா பச்சைக்கிளி.
ஆமா பச்சைக்கிளி, சொல்றது கேளு. செத்ததுக்கு அப்புறம் ஏன்டா செத்தோன்னு ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்ல.
பச்சைக்கிளி, எல்லாரும் படிச்சு படிச்சு சொல்லுதோ, அப்புறமா வேடிக்கை பார்த்துட்டு கிடக்க. இறங்கி வாங்க ப்ளீஸ்.
இங்க பாருங்க பச்சைக்கிளி, எங்க வாழ்க்கையே இன்னும் ஆரம்பிக்கல. நீங்க அவசரப்பட்டு தப்பான முடிவு ஏதாச்சும் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க தான் வாழ்க்கை முழுவதும் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு வாங்க, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்திக்கலாம்.
அடியே பச்சைக்கிளி, எம்பிட்டு நேரம் நானும் உன் காலை பிடிச்சிட்டே ஆடுது, எனக்கு கையை வலிக்குது பாத்துக்க. ஒழுங்கு மருந்து அந்த கயிறை கழட்டி போட்டுட்டு கீழே இறங்கி வர வேலையை பாரு.
நீங்க எல்லாரும் இப்படி தூரம் சொல்றதுனால நான் வாரேன்.
அப்பாடியோ, வா வா. ஏ பச்சைக்கிளி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு நான் சத்தியமா கனவுல கூட நினைக்கல பாத்துக்க. உன்னைய பத்தி நான் என்னைக்குமே பெருமையா தான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ நடனா இப்படி ஒரு கேவலமான வேலை பண்ண பார்த்த.
வலி என்றால் காதல் வலிதான் வாழ்வில் பெரிது, வாழ்ந்தால் தெரியுது.
இங்க பாரு பச்சைக்கிளி, எதுவா இருந்தாலும் பேசி தித்திக்கலாம். அவசரப்பட்டு இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்து இப்படி எல்லாரையும் அழுக வச்சு பார்த்துட்டியே. முதல்ல அழுகிய நிப்பாட்டு, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு முதல்ல பேசுவோம்.
இங்க பாருங்க பச்சைக்கிளி, நான் உங்க கூட பழகுனது எல்லாமே சாதாரண பழக்க வழக்கம் தான். நான் மற்றபடி உங்களை தப்பான எண்ணத்துல உங்க கூட பேசல பழகல பாத்துக்கிட்டுங்க. நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையில நான் சரோஜாவை தான் காதலிச்சேன். சரோஜாவும் என்னைய காதலிச்சா. இப்ப நாங்க கல்யாணமும் கட்டிக்கிட்டோம். ஆனா நீங்க என்னைய காதலிச்ச விஷயம் எனக்கு சத்தியமா தெரியாது. இப்பதான் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் பாத்துக்கோங்க.
என்னது பச்சைக்கிளி லவ் பண்ண வச்சு உங்களுக்கு தெரியாதா? எடி பச்சைக்கிளி, அந்த மனுஷன் என்னடி சொல்றாரு? அப்ப நீ உண்மையிலே லவ் பண்ற விஷயம் அவருக்கு தெரியாதா என்ன? அப்ப உன் லவ் ஒன் சைடு லவ்வா?
ஆமா.
அடி பாவி மவளே, இது முதல்ல எனக்கு தெரிஞ்சிருந்தா நானே உன்னைய கழுத்து நெரிச்சு கொண்டு இருப்பேன். ஒன் சைடு லவ்வுக்கு ஓவர் ஃபீலிங்கா?
ஒன் சைடோ டபுள் சைடோ லவ் லவ் தானே, வலி வலி தானே. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். போக போக அவரும் என்னைய லவ் பண்ணுவார் அப்படின்னு நினச்சேன். என் கூட பேசுறது பழகுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவருக்கும் என்னைய பிடிச்சிருக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போதான் தெரியுது அவருக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு.
எம்மாடி பச்சைக்கிளி, ஒன் சைடு லவ்வுக்கா இப்படி ஓன உட்காந்து அழுவுற? இந்த உலகத்துல முக்காவாசி பேர் ஒன் சைடு லவ் தாம்மா.
அது மட்டுமா, டபுள் சைடு லவ் பண்ணவங்க கூட ஒழுங்கா வாழ்றது கிடையாது. நீ ஒன் சைடு லவ் பண்ணிட்டு ஓவர் உட்காந்து அழுதுட்டு கிடக்க. இதுல வர்ற நாட்டுக்கிட்டு சாவறேன், நாட்டுக்கு நல்லது வீட்டுக்கு நல்லதுன்னு வேற சொல்லிட்டு கிடக்க.
என்ன பண்றது, என்னால இதை ஏத்துக்க முடியலையே, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் அவசரத்துல என்ன முடிவு எடுக்கிறேன்னு எனக்கே தெரியாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டேன்.
மறுபடியும் இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணணும்னு என்னைக்குமே நினைக்காத. உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் முடிவு சாவு தானா? அப்ப எல்லா பயலுக்குமே நாண்டுகிட்டு தான் சாவணும். என்ன பிரச்சனை வந்தாலும் தைரியமா நின்று போராடணும். அதுதான் ஒரு பொண்ணுக்கு அழகு. அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டு அடுத்து வரப்போற பிரச்சனைக்காக நாம காத்துட்டு கிடக்கணும். அதை விட்டுவிட்டு இப்படி கழுத்துல தொங்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஏன் என் உசுறு எடுக்கிற?
உண்மைதான், ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தாலும் எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் மட்டும் செத்து போயிருந்தா என் வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயத்தை அனுபவிச்சிருக்கே முடியாது. நல்ல நேரத்துல வந்து என் கண்ணை திறந்துட்டு சின்ன பொண்ணு.
நான் ஒன்னும் உன் கண்ணை திறக்கல, நீதான் உன் வீட்டு கதவை திறந்து வச்சிருந்த. அதனாலதான் நாங்க கரெக்ட் டயத்துக்குள்ள வந்து நீ கழுத்துல தொங்குறத காப்பாத்தி போட்டோம். ஆனா ஒண்ணுடி, சாகும்போது கதவு திறந்து வச்சுட்டு சாகுற ஒரே ஆளு நீதான்.
ஏன் சொல்ல மாட்டேன், நானே செத்து போகணுன்ற அவசரத்துல அப்படியே பதட்டத்துல ஓடி வந்துட்டேன். அந்த கதவை சாத்திருக்கா இல்லையான்னு கூட சரியா பார்க்கல. இப்ப அதுவா முக்கியம், பேசாம இரு.
சரி சரி, அழுவாத, முதல்ல கண்ணை தோட.
இங்க பாருங்க பச்சைக்கிளி, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்க வாழ்க்கையில குறுக்க வந்துட்டேன்னு நினைக்கேன். இப்ப அதுக்கு என்ன செய்ய போற சரோஜா? நீ வாழ போற வாழ்க்கையே எனக்கு கொடுத்துட்டு நீ ஊருக்கு பார்த்து கிளம்பி போறியா? அது எப்படி தெரியுதுல்ல? அப்ப பேசாம கொஞ்ச நேரம் வாயை பொத்துக்கிட்டு இரு. நானே வேதனையில கிடக்கேன் வேர்பெத்திக்கிட்டு.
ஆமா சரோஜா, எனக்கு ஒரு சந்தேகம். நீ வெளியூருக்காரி, இந்த மனுஷன் உள்ளூருக்காரரு. உனக்கும் இவருக்கும் எப்படி காதல் தொடர்பு ஏற்பட்டுச்சு?
அது கடைக்கு அடிக்கடிக்கும் கஸ்டமரா வருவாரு. நானும் அவரை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டேன். அப்படியே எங்களுக்குள்ள இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு பயிராகி பத்திக்கிச்சு, காதல் முத்திக்கிச்சு, இப்ப கல்யாணம் கடைசியில கட்டிக்கிச்சு.
அது சரி, அப்ப நீ ஒரு நாளும் கடை வேலை பார்க்கல, உன் காதல் வேலை தான் பார்த்திருக்கே, அப்படித்தானே?
என்ன சின்ன பொண்ணே, இப்ப எதுக்கு அதை பத்தில பேசிக்கிட்டு விடு. அப்பவே நினைச்சேன், என்னடா கடைக்கு வர கஸ்டமர் எல்லாம் ஒழுங்கா கவனிக்காம இந்த ஜேம்ஸியை எப்ப பார்த்தாலும் இவர் நல்லபடியா கவனிச்சிட்டு கிடக்காளேன்னு. இப்பதான் புரியுது. நான் மட்டும் அப்ப கொஞ்சம் உஷாரா இருந்திருந்தா இன்னைக்கு நானும் அவரும் ஊரை விட்டு ஓடி போயிருப்போம்.
என்ன பண்றது, தள்ள வருத்தனமா விட்டு விட்டேன். இப்போ உட்காந்து அழுது என்ன பிரயோஜனம்?
பச்சைக்கிளி, சரி விடு, நடந்தது நடந்து போச்சு. உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனா என்ன பண்றது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த மனுஷன் சரசா கழுத்துல 3 முடிச்சையும் போட்டுட்டாரு. இதுக்கு மேலே நம்ம மூலையில உக்காந்துக்கிட்டு முட்டையிடுறது அழுவுறது எந்த பிரயோஜனமும் கிடையாது. தயவு செஞ்சு இவன் மாதிரி தப்பான முடிவு எடுக்கணும்னு மறுபடியும் எப்பவும் நினைக்காத. தைரியமா வாழ்ந்து காட்டு. உனக்குன்னு ஒரு ஆளு இந்த உலகத்துல கண்டிப்பா பிறந்திருப்பாரு. கூடி சீக்கிரம் அவர் உன்னை தேடியும் வருவாரு.
எனக்கானவனை நான் தேடிக்கிட்டேன், அதுவே எனக்கு தேறல. இப்போ என்னைய தேடி எவனோ வருவானா பாப்போம்.
சரி பச்சைக்கிளி, இப்ப இவங்க காதுல இவங்க ரெண்டு வீட்லயும் ஏத்துக்கல, எதிர்ப்பா இருக்காங்க பாத்துக்க. எங்க வீட்டுல இவங்கள தங்க வைக்க முடியாது, அதனாலதான் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தாதான் இவங்களுக்கும் பாதுகாப்பு. நீ தான் இவங்கள பத்திரமா பாத்துக்கணும் பச்சைக்கிளி.
இது வேறயா?
ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க பாத்துக்க. அதனால நீ தான் அவங்கள பத்திரமா பாத்துக்கணும். நம்மள நம்பி வந்தவங்கள நாம தானே பத்திரமா பாத்துக்கணும். நீ தானே அடிக்கடிக்க சொல்லுவ, பச்சைக்கிளி இருக்கே பயமேனே. இப்ப நீ தான் இவங்கள பத்திரமா பாத்துக்கணும். என்ன சொல்ற?
வேணும்னு பண்றது, அதை எல்லாம் முடிஞ்சு போச்சே. இனிமேட்டு இவங்க வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது சந்தோஷமா ஆரம்பிக்கட்டும். அதுக்கு நான் என்னைக்கு குறுக்கா இருக்க மாட்டேன். இந்த பச்சைக்கிளி என்னைக்குமே அடுத்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு பயனுள்ள பொருளா தான் இருப்பாளே தவிர அவங்க வாழ்க்கையில பால் அடிக்கிற பொருளா இருக்கவே மாட்டேன். என்னைய நம்பி வந்துட்டாங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி பச்சைக்கிளி. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டு இருந்தா என்னைய மன்னிச்சிடுங்க.
நீங்க எதுக்காக ஜான்சி என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? நான் தான் உங்க மேல ஆசைப்பட்டேன், நீங்க என் மேல ஆசைப்படலையே. என்னதான் இருந்தாலும் என் லவ் ஒன் சைடு லவ் தானே, அது காலப்போக்கில் அப்படியே மாறி போயிடும். விடுங்க, பாத்துக்கலாம்.
உண்மையிலே உங்களுக்கு என் மேல எந்த வருத்தமும் இல்ல இல்ல?
சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க. என்னால நீங்க கஷ்டப்படாம சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். பச்சைக்கிளி ரொம்ப மன்னிச்சிடுங்க, நான் தான் குறுக்க வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் உங்க வாழ்க்கையில குறுக்க வராம இருந்திருந்தா நீங்களும் ஜாம்ஸும் கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருந்திருப்பீங்கல்ல? இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டே? அதான் உனக்கும் ஜேம்ஸுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இனி மட்டும் உங்க கல்யாண வாழ்க்கைய பாருங்க. நான் என்னைய பத்தி கஷ்டப்பட்டு யோசிக்காதீங்க, சரிங்களா?
பச்சைக்கிளி, உண்மையிலே உன் மனசு இந்த உலகத்துல வேற யாருக்குமே வராது பாத்துக்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு அடுத்தவங்க வாழ்க்கையை காப்பாத்தணும்னு நினைக்கிற பத்தியா? உண்மையில அந்த ஆண்டவன் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். நீ கவலையே படாதே. உனக்கானவன் கண்டிப்பா உன்னைய தேடி வருவான் ஒரு நாள்.
அவன் ஒரு நாள் வரணும் இல்லை தெருநாள் வரணும், அது விடு. அதெல்லாம் அப்புறம் கதை அப்புறம் பேசிப்போம். முதல்ல இவங்க கதையை பார்ப்போம்.
ஆமா ஆமா, நீ சொன்னது சரிங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கட்டும். இவங்க இருக்கிற விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், சரியா? நாங்க கிளம்புறோம். எந்த நேரம் வேணாலும் இவங்க வீட்டுல இருந்து ஆளுங்க வரலாம் பாத்துக்க. அதனால நீ தான் இவங்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கணும்.
நீ கவலையே படாம போ சின்ன பொண்ணு. யாராச்சும் இவங்களை தேடி வந்தாங்கன்னா இவங்களை கொண்டு போய் பாத்ரூம்ல கூட அடைச்சி விட்டுறேன். இவங்க இங்க இருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியாம நான் பாத்துக்கிறேன், போதுமா?
அது போதும் பச்சைக்கிளி, இவங்களுக்கு இந்த இடம் தான் பாதுகாப்பா இருக்கும்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதனால தான் இவங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன். நீ பத்திரமா பாத்துக்க சரியா? நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன் வீட்டுல இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு வாடகை வீடா பார்த்து அவங்க வாடகை கூடி போயிடுவாங்க சரியா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க எங்கேயே கூட பர்மனெண்ட்டாக இருக்கட்டும். நான் ஒரு ஆள் தானே கிடைக்கேன், இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது சொல்லு. அவங்க இங்கே இருக்கட்டும் விடு, அப்புறமாட்டிக்கு பொறுமையா ஒரு நல்ல வீடா பார்த்துக்கிட்டு போகட்டும்.
ம் சரி பச்சைக்கிளி, அப்ப நான் வாரேன். சரோஜா, அப்ப நாங்க கிளம்புறோம் சரியா? பார்த்து பத்திரமா இருங்க.
ம் சரி சின்ன பொண்ணு.
சரிம்மா பச்சைக்கிளி, இவங்களை பத்திரமா பாத்துக்க. ப்ரோ நாங்க போயிட்டு வரட்டுமா? ஆ சரிங்க ப்ரோ, நீங்க போயிட்டு வாங்க.
எட்டி சரோஜா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
என்னடி?
எதுக்கோ ராத்திரியில அப்பப்போ கண்ணை முழிச்சு பச்சைக்கிளியே பார்த்துக்கிட்டே இரு. ஏன்னா என்னதான் அது சரி சரின்னு சொன்னாலும் அது மனசுல கஷ்டம் இருக்கும்ல. திடீர்னு கிளம்பி நாண்டுகிட்டு சாவறன்னு நடுராத்திரியில தூக்க மாட்டிக்கிட்டு செத்து போச்சு, அவ்வளவுதே. அப்புறம்
அடி பாவி, என்னடி இப்படி சொல்லுற? நீ சொல்றது பார்த்தா அப்புறம் ராத்திரி பூரா நான் தூங்காம இந்த பச்சை கிளி போய் உட்கார்ந்து பார்த்துட்டு கிடக்கணும் போல இருக்கே.
அதுக்கு என்ன பண்றது? திடுதிப்புன்னு அவ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துக்கிட்டா அப்புறமேட்டுக்கு எல்லாருக்குமே பிரச்சனை தானே.
அடி பாவி சின்ன பொண்ணு, பேசாம நான் ரோடு ஓரத்துல கூட எங்கேயாச்சும் படுத்துட்டு உட்கார்ந்திருப்பேன். இவ வீட்டுல கொண்டாந்து விட்டுவிட்டு இவ சாவாளா சாக மாட்டாளன்னு ராத்திரி புள்ள உட்காந்து என்னைய வேடிக்கை பார்க்க சொல்றியேடி, இதே என் வேலையா என்ன? இவ பாட்டுக்கு நடு ராத்திரில சாவறன்னு ஏதாவது தப்பான முடிவு எடுத்தானா அதுக்கப்புறம் நாங்க தான் ஜெயிலுக்கு போய் கஷ்டப்படணுமே. வேண்டாமா தாயே, பேசாம எங்களை ஆளை விட்டுரு, நாங்க இப்படியே கிளம்பி எங்கேயாச்சும் போயிடுறோம்.
போறவன் அதுக்கு அப்படியே போகணும். அதை விட்டுவிட்டு பொட்டி படிக்கல எடுத்துக்கிட்டு எதுக்குடி என் வீட்டுக்கு புறப்பட்டு வந்த? போறதுக்கு எங்க இடம் இல்லைன்னு தானே இங்க வந்த. அப்ப வாயை கொஞ்சம் பொத்துக்கிட்டு இரு. பச்சைக்கிளி ஒன்றும் அந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிற ஆள் கிடையாது. அதை நாம எல்லாத்தையும் தைரியமா மனசை தைரியப்படுத்திட்டோம்ல, அப்புறம் மறுபடியும் அவ அந்த மாதிரி செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நடு ராத்திரியில அப்பப்ப எந்திரிச்சுன்னா கொஞ்சம் அவளை பாத்துக்க, அவ்வளோதான்.
சொல்றது பார்த்தா அப்புறம் ராத்திரி பூரா நான் தூங்காம சிவராத்திரி கணக்கா முழிச்சிட்டு தான் கிடக்கணும் போல இருக்கே.
உன் வாழ்க்கை உனக்கு முக்கியமா வேணும்னா அப்ப முழிச்சிட்டு இரு.
எழுது.
சரி பச்சைக்கிளி, அப்ப நான் போயிட்டு வரேனே.
ஆ சரி சரி. அப்ப சரி, புதுசா கல்யாணம் ஆனவங்க நீங்க இந்த ரூம்லயே வசதியா தங்கிக்கிங்க. இங்க தான் கட்டிலாம் கொஞ்சம் போட்டு மெத்தெல்லாம் இருக்கு, அதனால நீங்க ரெண்டு பேரும் இங்கே தங்கிக்கிங்க. நீங்க எப்படி சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நான் ஏதாச்சும் கொண்டு வரேன் சரிங்களா? நீங்க ரெண்டு பேரும் இங்கே தங்கிக்கிடுங்க.
ஆ சரிங்க பச்சைக்கிளி, ரொம்ப நன்றி. உங்க ரூமை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க, அப்ப நீங்க எங்க போய் படிப்பீங்க?
ஓரமா ரோட்ல போய் படுப்பேன். உங்களுக்கு என்ன?
என்னது?
இல்ல வெளியே பனிப்பொழிவு அதிகமா இருக்குல்ல, அதனால நான் என்ன வெளியே படுக்க முடியும்? இந்த வீட்லயே எங்கேயாச்சும் ஒரு ஓரமா படுத்துப்பேன்னு சொன்னேன். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் வசதி எங்கேயே தங்கிக்கிடுங்க. உங்களுக்கு போய் நான் சாப்பாடை ஏதாவது செஞ்சு கொண்டு வரேன் சரிங்களா?
ஆ சரிங்க பச்சைக்கிளி.
ஏதாச்சும் வேணும்னா தயங்காம என்கிட்ட கேளுங்க சரிங்களா?
ஆ சரிங்க பச்சைக்கிளி.
ஜேம்ஸ், என்ன இந்த பச்சைக்கிளி திடீர்னு தூக்க மாட்டிக்கிட்டு சாவர அளவுக்கு போயிட்டாங்க? அந்த அளவுக்கு உங்க மேல பைத்தியமா காதலிச்சிருக்காங்களோ?
ஆ அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல சரோஜா. என்னை விட அவங்க தான் என்னை அதிகமா காதலிச்சிருப்பாங்க போல.
என்ன சொன்னீங்க?
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்.
இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர் தான். உங்களுக்காண்டி அவ தூக்க மாட்டேங்கிட்டு சாவறதெல்லாம் ரொம்ப ஓவர் தான். எதுக்கும் கொஞ்சம் நீங்க அவகிட்ட இருந்து தள்ளியே இருங்க. உங்களை காதலிச்சுவோ வீட்லயே இப்படி நாம கல்யாணம் கட்டிக்கிட்டு நிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் எப்படிடா போக போதோன்னு இருக்கு. போனதுக்கு அப்புறம் நாம எங்கேயாச்சும் ஒரு வீட்டை பார்த்து போவோம்.
ஆ சரி சரோஜா.
இப்ப போய் ஒழுங்கா போய் படுங்க. அடிபட்ட பாம்பு மனம் ஆறாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில இந்த பச்சைக்கிளி நம்ம புருஷ மேல ஆசைப்பட்டு இருக்கா. அது எப்படி திடு திப்புன்னு சரி போகட்டும்னு விட்டுருவா? எதுக்கும் இந்த பச்சைக்கிளி இருந்து நம்ம புருஷனை பத்திரமா பாத்துக்கணும்.